Guys, நண்பா நண்பி, welcome back to our channel. நம்ம சேனல் நேம் வந்து Kerala lottery trending guessing. நம்ம வந்து nineteen twelve two thousand twenty four அதோட ப்ரிடிக்ஷன் அண்ட் கெஸிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பிஃபோர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ ஃபோர் ஃபோர் ஜீரோன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசி போர்டில் பக்காவாக பாஸ் ஆயிடுச்சுங்க. சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு என்னென்ன இருக்குது? இந்த ஃபார்ட்டி அப்படியே ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. வாங்க, இந்த கெஸிங்ஸோட இது அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து நம்ம ஜீரோ கொடுத்துருந்தோம். அந்த ஜீரோ பக்காவாக உட்காந்துச்சு. இதே மாதிரி தாங்க இன்னைக்கான நம்ம ப்ரிடிக்ஷன் அண்ட் கெஸிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்க. டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து ஆல் போர்டு வந்து நான் என்ன கொடுத்துருக்கோம்னா எயிட் நைன் ஃபைவ் இந்த மூணு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு நம்பர் கன்ஃபார்ம் ஆல் போர்டு வந்துடும். இதை வச்சு நான் கெஸ் பண்ணும்போது ஆல் போர்டில் வந்து நைனும் ஃபைவ் கன்ஃபார்ம் வரும் நான் ப்ரிடிக்ஷன் பண்ணுறேன். உங்களோட கெஸிங்ஸில் இருந்துச்சுன்னா எடுத்து ஆடுங்க. நம்மளோட ஏபிபிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா zero five double five double zero two five two one five one twelve fifteen fifty two fifty. Three டிஜிட்டில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா zero double five box. Zero double five பாக்ஸ்ன்றது previous வீடியோஸில் வேணால் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து five zero five nine five one nine two one. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட கெஸிங்ஸ். அப்புறம் வந்து உங்களோட ப்ரிடிக்ஷன்ஸ் என்னன்றதை நீங்கள் வேணால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதில் யாராவது சம் பர்சன்ஸ் வந்து அதில் உங்களுக்கு கெட் பண்ணி அவங்க ஆப்ஷன் கெட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். டாடா, பை பை. நம்ம ரிசல்ட் அப்புறம் பார்க்கலாம்.